வணக்கம். இன்றைக்கி கொள்ளு இட்லி செய்கிறதுக்காக கொள்ளு ஒரு கப் எடுத்து போட்டு இதை 2-3 வாட்டி நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம்.
கொள்ளு 3 மணி நேரம் ஊறி இருக்குது. 3 மணி நேரம் ஊறினா கிரைண்டரில் தான் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே போல் ஊற வைக்காமையும் அப்படியே தண்ணியில் கழுவிட்டு போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் கிரைண்டரில் தான் போட்டு அரைக்க முடியும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு அரைக்கும் போது இப்படி ரொம்ப சத்தம் கேட்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சத்தம் கம்மியாயிரும். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றினோம்னா எடுத்துடலாம்.
இப்போ இட்லி தட்டில் இட்லி ஊற்றிடலாம். இது வந்து இப்போ அரைச்சி எடுத்த கொள்ளு மாவு இட்லிக்கு ஊற்றும் போது.
இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும்
இது கூட வந்து உளுத்தம்பருப்பு, அரிசி அந்த மாதிரி சேர்த்து இட்லி ஊற்றும் போது அது வேறு மாதிரி. நம்ம நார்மலாக இட்லி செய்வோம்ல, அந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து இப்படி தான் கெட்டியாக இருக்கணும். இதை வந்து தண்ணி வெறும் கொள்ளு அரைச்சதை தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அது வந்து அப்படியே ரொம்ப லேசாக போயிடும், பொசு பொசுன்னு போயிடும் இட்லி. அதனால் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி தட்டை எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம்.
பாருங்கள், அப்படியே ஆவி பறக்க கொள்ளு இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கொள்ளு இட்லி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். கார சட்னி, அப்படியே சாஃப்டாக வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த குளிர்காலத்தில் செஞ்சோம்னா உடம்புக்கு நல்லது. சளியெல்லாம் இருந்தால் கூட சளி பிடிச்சவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு. நன்றி, வணக்கம்.